நமச்சிவாய வாழ்க. பிப்ரவரி மாதத்தில் ரிஷபராசிக்காரருடைய ராசி பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் கிரக அடைவுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ரிஷபராசியினுடைய ரிஷபராசியில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை. இரண்டாம் வீட்டிலே குரு பகவானும், நான்காம் வீட்டிலே கேது பகவானும், ஒன்பதாம் வீட்டிலே செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் என்ற கிரகங்கள் 4 கிரகங்களும், அடுத்ததாக கும்ப வீட்டிலே ராகு பகவானும், மீன வீட்டிலே சனி பகவானும் இடம்பெற்று காணப்படுகிறார்கள். இவ்வாறு காணப்படுகின்ற கிரகங்கள் எவ்வாறு நன்மையும் தீமையும் செய்ய காத்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். மற்றும் பார்வையின் அடிப்படையில் எவ்வாறு மாறுபடுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இப்போ ராசி அதிபதி, ராசி என்று சொன்னால் ரிஷபராசி. ரிஷபராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். ராசிக்கு 9ஆம் இடத்திலே 4 கிரக சேர்க்கையுடனும் இடம்பெற்று காணப்படுகிறார். அவ்வாறு காணப்படுகின்ற கிரகங்கள் நன்மை எவ்வாறு அடைகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். 4 கிரகங்கள், அதுக்கு நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் இவற்றையெல்லாம் சேர்க்கை பெற்று தன்னுடைய ஒரு குழுக்களாக எவ்வாறு ஒளியை வீசி நன்மையை தருகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ரிஷபராசியை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்வை பார்க்கிறார், பார்வை செலுத்துகிறார். அதன் அடிப்படையிலும் நன்மையும் தீமையும் விளைய காத்திருக்கிறது. அது நட்பு கிரகங்கள் என்ற அடிப்படையிலும் மற்றும் வேறு வகையான குரு வீட்டிலிருந்து பார்க்கிறார் என்ற அடிப்படையிலும் மூன்றாம் பார்வையின் அடிப்படையில் தடை தாமதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் பெறுகிறார் என்பதையும் எடுத்துக்காட்டுகிறது. ஏன் என்ற கேள்வியின் அடிப்படையில் போகும்போதுதான் அவர் சனி பகவானுக்கு 11ஆம் இடத்திலே பாதகஸ்தானத்திலே ராசியினுடைய அதிபதி அமர்ந்திருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு தீமை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது என்பதை சொல்கிறது. ஏன் அதாவது ஏழாம் பார்வையாக ராசியிலிருந்து 5ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செலுத்துகிறார். அடுத்ததாக 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு வீட்டை 10ஆம் பார்வையாக பார்க்கின்றார். அதன் அடிப்படையில் குரு பகவானும் பார்வை செலுத்துகிறார். ஏழாம் பார்வையாக. ஐந்தாம் பார்வையாக தனுசு அதாவது துலாம் வீட்டை பார்வை செலுத்துகிறார். ஒன்பதாம் பார்வையாக ராகு பகவானை பார்வை செலுத்துகிறார். இதன் அடிப்படையில் நன்மையும் தீமையும் எவ்வாறு விளைய காத்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ இரண்டாம் வீடு என்று சொல்கின்றோம். அந்த வீட்டிலே குரு பகவான் அமரப்பெற்று காணப்படுகிறார். இந்த வீட்டினுடைய தன்மை என்று வரும்பொழுது தனம், வாக்கு, குடும்பம் என்ற அடிப்படையில் வருகிறது.
அவ்வாறு வருகின்றது நன்மை தருகிறதா, எவ்வாறு தருகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். குரு பகவான் அங்கே இருப்பது ஒரு வகையில் நன்மையை தரக்கூடிய அமைப்பு. அந்த வீடு புதன் பகவானுடைய வீடாக இருக்கிறது. அந்த வீட்டினுடைய அதிபதி அந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருப்பது ஒரு வகையான தீமையாக இருந்தாலும் ராசியின் அதிபதியோடு இணக்கம் பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் நன்மை விளைகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. முற்பகுதியில் பணவரவை வேலை செய்தாலும் பணவரவு தரக்கூடிய அமைப்பு அங்கு இல்லாத தன்மையை ஏற்படுத்தும். பிற்பகுதியில் லாபத்தை தரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்துகிறது. மாதத்தினுடைய இறுதி பகுதியில்தான் நன்மை அதிகமாக விளைகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. குடும்பம் என்று வருகின்றோம். குடும்பத்தினுடைய அந்யுன்யத்தன்மை கூடுகிறது மற்றும் சுபகாரியத்திற்காக பெறப்படக்கூடிய நிகழ்ச்சி அதிகமாக நடக்கிறது அல்லது சென்று வரக்கூடிய தன்மை ஏற்படுத்துகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. வாக்கு என்ற அடிப்படையில் நாம் செலுத்தும் பொழுது, கொடுக்கும் பொழுது அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை இருக்கிறதா என்று பார்த்தால் அங்கு சற்று தாமதமாகத்தான் இருக்கிறது. ஏன் என்று பார்க்கும் பொழுது குரு பகவான் அவ்விடத்திலே இருக்கின்றார். அதே சமயம் ராசியை சனி பகவான் பார்ப்பதன் அடிப்படையில் தாமதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது இயல்பான ஒரு அமைப்பாகும். ஆகவே இவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்கு அந்த சமயத்தில் எடுத்து இயம்ப முடியாத, செயல்படுத்த முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பதை எடுத்து காட்டுகிறது. மூன்றாம் வீடு என்ற முயற்சி வெற்றி என்ற அடிப்படையில் வருகின்றோம். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு முயற்சி ஏற்படுகிறதா? முயற்சியின் அடிப்படையில் அந்த வீட்டை 4 கிரகங்கள் பார்வையின் அடிப்படையில் முயற்சி தோல்வியில்லாத தன்மையை ஏற்படுத்துகிறது. அதன் மூலம் நன்மை விளைகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. இது எவ்வாறு காலதாமதத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து நான்காம் வீடு. நான்காம் வீட்டிலே கேது பகவான் இருப்பது ஒரு வகையில் தீமையான ஒரு அமைப்பாக இருந்தாலும் அது நன்மையாக மாற்றக்கூடிய அமைப்பு வழிபாட்டின் மூலம் மாற்றிக்கொள்ளலாம் என்ற நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ளப்பட வேண்டும். அங்கே முதலீடு என்ற அமைப்பில் வரும் பொழுது அதற்கு பாதகமான செயல் இருக்கக்கூடிய அமைப்பின் மூலம் நாம் முதலீடு செய்யக்கூடாது. அது என்ன அப்படி என்று பார்க்கும் பொழுது சூரிய பகவான் வீடாக வருகிறது. சூரிய பகவான் திருகோண வீட்டில் இருக்கிறார். அந்த வீட்டின் விரையாதிபதியுடைய அமைப்பு. ஆகவே நிலத்தின் அடிப்படையில் நீங்கள் செலுத்தக்கூடிய அமைப்பு விரயத்தை ஏற்படுத்தும் என்பதை எடுத்து காட்டுகிறது. மற்றும் தொழில்நிலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முதலீடு போடும் பொழுது அவர்களுக்கு தீமையை ஏற்படுத்துகிறது என்பதையும் எடுத்து காட்டுகிறது. சூரிய பகவான் கும்ப வீட்டிற்கு சென்ற பின்பு முதலீடு செலுத்தும் போது நன்மை விளையக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுமா? இப்போது தற்போது ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. வாகனம் வாங்கக்கூடிய நிலை மற்றும் வேறு வகையான தொழில் உபயோகக்கரங்கள் வாங்கும் பொழுது நன்மை ஏற்படுத்துகிறதா என்றால் நன்மை ஏற்படுத்துகிறது. அதன் மூலம் கடனை தருகிறதா என்று பார்த்தால் கடனை தந்துதான் இந்த வகையான பொருட்களை தரும் என்பதையும் எடுத்து காட்டுகிறது. தாயாருடைய நிலை என்று வந்தால் ஒரு சிலருக்கு நோயினுடைய தன்மை தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே மருத்துவரிடம் சென்று அவர்களுக்கு நிவாரணம் செய்து கொள்வது மூலம் நன்மை பயக்கலாம்.
பொதுவாக மந்த நிலையை ஏற்படுத்தக்கூடிய பொருளாதாரமாக இருக்கிறது. ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு என்பது குலதெய்வம், குழந்தையுடைய தன்மையை சொல்லக்கூடிய இடம். திருமணம் ஆனவர்களாக இருந்தால், தற்போது திருமணம் ஆனவர்களாக இருந்தால் குழந்தை பாக்கியத்திற்கு நன்மை அமைப்பு தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சனி பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் சற்று கவனமாக இருப்பது நன்று. குலதெய்வம் அல்லது வேண்டிக் கொள்வதன் மூலம் அந்த குழந்தை நிற்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும் என்பதை எடுத்து காட்டுகிறது. ஏற்கனவே குழந்தை இருப்பவர்களுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சனி பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு பிரச்சனை, குழந்தைகளுக்கு சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கவனமாக இருந்து அதை செயல்படுத்திக் கொள்வது நன்று. சிறு பிரச்சனை என்று வரும்பொழுது கூட அவர்களுக்கு மருத்துவரிடம் சென்று காமித்து அவற்றை வெற்றியடையப்பட வேண்டும் அல்லது சரி செய்து கொள்ளப்பட வேண்டும். அடுத்தது ஆறாம் இடம் என்று வருகின்றோம். ராசிக்கு ஆறாம் இடம் கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் வருகின்றோம். அங்கு குரு பகவானுடைய பார்வை இங்கு பெறுகிறது. அங்கே சனி பகவானுக்கு எட்டாம் வீடாக இருக்கிறது. 6 என்று சொல்லும்போது கடன், கடன் ஏற்படுத்துகிறதா என்றால் ஏற்படுத்துகிறது. குரு பார்வையின் நன்மை தரக்கூடிய கடனாக வருகிறது. திருமணம் மற்றும் வண்டி வாகன சேர்க்கை மற்றும் இடம், பொருள் மற்றும் பொருளாதாரத்திற்கு தக்கக்கூடிய நிலையில் கடனை ஏற்படுத்தக்கூடிய தகுதியாக வருகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஒரு சிலருக்கு மருத்துவத்தின் மூலம் கடனை ஏற்படுத்தும், சற்று கவனமாக இருப்பது நன்று. அதை போக்கிக் கொள்வதற்கு குலதெய்வம் மற்றும் மருத்துவரிடம் காமித்து அவற்றை தெளிவாக தெரிந்து கொள்வதன் மூலம் பிரச்சனையில் இருந்து மீண்டு வரலாம். வழக்கு என்ற அடிப்படையில் வரும்பொழுது ஒரு சிலருக்கு பிரச்சனை தான் ஏற்படதான் செய்கிறது. குரு பார்வையின் அடிப்படையில் சுகமாக முடியக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். ஒரு ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வருகின்றோம். ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் 4 கிரகங்கள் சேர்க்கையில் இருப்பதன் அடிப்படையிலும் ஒரு வகையான நன்மையை ஏற்படுத்துகிறது. திருமணமாகாத ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்தை நடத்தக்கூடிய நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். அந்த வாய்ப்பை நழுவ விடாது செயல்படுத்திக் கொள்வது நன்று. நீண்ட காலமாக இருப்பவர்களுக்கு நிலையின் அடிப்படையில் நாம் பலன் சொல்கின்றோம். எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தையும் ஆயுளையும் தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது ஒரு வகையான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதன் மூலம் அதிர்ஷ்டமும் ஆரோக்கியமும் கூடி வரக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஒரு சிலருக்கு வெளிநாடு அல்லது மறைந்திருந்து வாழக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியங்கள் கூடி வரக்கூடிய நிலை, அதாவது தெய்வ வழிபாடு மற்றும் தெய்வ நிலையினுடைய கோவிலுக்கு சென்று வருதல், தர்மகர்த்தா அல்லது கோவில் வழிபாடுகள் நிர்ணயிக்கக்கூடிய குழுவின் தலைவர் போன்றவை செயல்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு பொது நல காரியங்களை ஈடுபடக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். பொதுவாக மன நிம்மதியை தரக்கூடிய செயலை செய்யக்கூடிய நிலை ஏற்படுத்தும் என்பதை எடுத்து காட்டுகிறது. மற்றும் தலைமை பண்பை வகுக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும் என்பதையும் எடுத்து காட்டுகிறது.
10ஆம் இடம் என்று வரும்பொழுது அங்கு தொழிற்ஸ்தானம், தொழில் அமைப்பின் அடிப்படையில் அங்கு ராகு பகவான் இருக்கிறார். குரு பகவானுடைய சேர்க்கை பெறுகிறது. இதன் அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுக்கு விரய வீட்டில் இருப்பதனால் விரயத்தை ஏற்படுத்துகிறது. அது சரி செய்வதற்காக குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் ஒரு வகையில் பணத்தை சேர்க்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்துகிறது. போராட்ட நிலையின் அடிப்படையில் தொழில் ஸ்தானம் சென்று வருகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. 11ஆம் வீட்டிலே சனி பகவான் இருப்பது நன்மை. அதாவது ஒரு சில காரியங்கள் பிற்பகுதியில் இந்த மாதத்தின் பலனை நாம் அறியும் பொழுது பிற்பகுதியினுடைய அடிப்படையில் லாபத்தை தரக்கூடிய நிலை அங்கு ஏற்படுத்துகிறது. ஆகவே பொறுத்திருந்துதான் பலனை எதிர்பார்த்து நடத்தி கொள்ளப்பட வேண்டும். 12ஆம் வீடு அயனசயன போகஸ்தானம். அதன் அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. நமச்சிவாய வாழ்க.